சொந்த நாட்டு குடிகளை கமிஷன் வாங்கிட்டு தெருவில் தூக்கி போட்டான்டா. கமிஷன். ஒரு முதலாளி ராம்கிங்கிற நிறுவனம் யாரு? யார் அவரு? சென்னையை தூய்மையா வைத்துக் கொள்ளணும்னா அவன் எங்கேயும் கோயிலில் நேர்ந்துக்கிட்டானா? நான் உங்க மாநிலத்தை உங்க நகரத்தை சுத்தம் பண்ணி தரேன்னு சொல்லு. எனவே நம்மளால் முடிந்தது பசியோடு உறக்கத்தை தொலைத்து வீதியிலே இருக்கிற நம் மக்களுக்கு உணர்வோடு அவர்களுக்கு அருகிலே அமர்ந்து அவர்களுக்கு உறுதுணையாக நிற்பதை மட்டும்தான் இப்போது செய்ய முடியும். அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நியாயமான கோரிக்கையை வைத்து தனியார் மயமாக்குவதை நிறுத்த வேண்டும். எல்லாவற்றையும் தனியார் மயமாக்குவது என்பதை ஏற்க முடியாது. பன்னெடுங்காலமாக ஏறக்குறைய கால் நூற்றாண்டுக்கு மேலாக பணி செய்து வந்த நம் தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து அவர்களை ஒப்பந்த கூலிகளாக்கி வெளியேற்றி விடுவார். தனியாருக்கு கொடுத்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடியாதா? இதில் கொள்கை முடிவு என்று அரசு சொல்வது எவ்வளவு பெரிய ஏமாற்று. கொள்கை முடிவா கொள்ளை முடிவா? இது எப்படி? இது மக்களை குடிக்க வைப்பதில் டாஸ்மார்க்கில் அரசு கொள்கை முடிவு எடுக்குது, கடையை மூட முடியாது என்று. மக்களின் வாழ்க்கையை பறிக்கிற, வாழ்வாதாரத்தை பறிக்கிற, பாதிக்கிற ஒன்றை அரசு கொள்கை முடிவுன்னு சொல்லுது. எப்படி? ஒரு முதலாளி ஒப்பந்தம் எடுக்கிற ஒரு முதலாளி வாழ இத்தனை ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் நலனை குப்பையாக்குகிறது. இதை ஏற்க முடியாது. தொடர்ந்து நாங்கள் எதிர்த்து போராடுவோம். என் மக்கள் களத்தை விட்டு வெளியேறினாலும் இந்த கோரிக்கை வைத்து நாங்கள் நாம் தமிழர் பிள்ளைகள் தொடர்ந்து களத்திலே நிற்போம். நீங்கள் இந்த தனியார் ஒப்பந்தத்தை ரத்து செய்த மக்களுக்கு பணி நிரந்தரம் கொடுத்து செய்யவில்லை என்றால் ஒரு நாள் தமிழ் தேசிய அரசு, நாம் தமிழர் அரசு மலரும். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைத்து களத்திலே நிற்கிற பிள்ளைகள் உறுதியாக நாங்கள் வென்று முடிப்போம். அன்றைய மக்களின் துயர் துடைப்போம், கண்ணீர் துடைப்போம். இந்த உறுதியை பசியோடு போராடி கொண்டிருக்கிற எனது அன்பு சொந்தங்களுக்கு இந்த மகன் கொடுக்கிறேன். அரசு இந்த கோரிக்கையை ஏற்கவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் களத்திற்கு வந்து என் மக்களோடு நின்று கோரிக்கை நிறைவேறும் வரை போராடுவோம் என்கிற உறுதியை அளிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.